என் வாழ்நாளில் இவ்வளோ மீன் நான் பார்த்ததே கிடையாது. அதாவது பார்த்துருக்கேன், மற்ற வலையில் பிடிச்ச பார்த்துருக்கேன். ஆனால் கவலை வலையில் கவலை மீன் இவ்வளோ மீன் பிடிச்சது இப்போ தான் முத முதல்ல நான் பார்க்குறேனே. மற்ற வலைங்கன்னா கரை வலைன்னு சொல்லுவாங்க. கரை வலையிலேருந்து இவ்வளோ மீன் பிடிச்சி நான் பார்த்துருக்கேன். அதாவது அப்புறம் சுருக்கு வலை சொல்லுவாங்க, மீன் கூட்டத்தை அப்படியே சுருக்கி பிடிக்கிறவங்க, அதில் பார்த்துருக்கேன். ஆனால் வலையில் இவ்வளோ மீன் இப்போ தான் பார்க்குறேன். அதுவும் இந்த வலையில் இவ்வளோ மீன் இப்போ தான் பார்க்குறேன். ஒரு போட்டு நிறைய இவ்வளோ மீன் நான் பார்த்ததே கிடையாது. நான் கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே கவலை மீன். அதாவது வட வடலோர கவ கடல் பகுதியெல்லாம் இது கவலை மீன் சொல்லுவாங்க. பாருங்கள், ஃபுல்லாக போட்டு ஃபுல்லாக கவலை. அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் ஃபுல்லாக கவலை மீன் தான். கவலை மீன் ரொம்ப நல்லது. பொரித்து சாப்பிடுவோம், குழம்பு வைக்கவும் நல்லாயிருக்கும். இது இந்த வ இந்த வலை இந்த மாதிரி கவலை மீன் பொரிச்சும் சாப்பிட்லாம், குழம்பு வைக்கலாம். அதே இன்னொரு கவலை இருக்குது. கவலையில் நிறைய இனம் இருக்குது. அதில் வரி கவலை சொல்லுவாங்க. அது முள் அதிகம். அது பொ பொரித்து சாப்பிட மட்டும் தான் நல்லாயிருக்கும். குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், முள் அதிகமாக இருக்கும். இந்த கவலை மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாங்காய் போட்டு குழம்பு வச்சோன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மீன் வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதோட அருமை. இந்த மீனில் இதயத்துக்கு போகிற அந்த கொழுப்பை குறைக்கிற தன்மை எல்லாமே இருக்குது. அதாவது இதய நோய் வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி போனோம். வேணா நீங்கள் டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்ட கூட போய் கேட்டு பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க இந்த மீன் சாப்பிடுங்க, மீன் சாப்பிடுங்க. மீனில் நிறைய இது இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் இல்லாமல் நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும்தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மீன் எல்லாமே இவ்வளோ பேர் உட்காந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வலையிலேருந்து எடுத்து அதை முடிக்கிறதுக்குலாம் ரொம்ப பெரிய பெரிய ப்ராசஸ். அதெல்லாம் முடித்து அதுக்கப்புறமா தான் இந்த மீன் எடுத்து சேல்ஸ் பண்ண முடியும்.
சொல்லு.
இங்கே ஒரு ஒரு குண்டா அந்த மாதிரி இந்த குண்டா ஆயிரரூவா போகுது, இது இந்த குண்டா ஆயிரரூவா போகுது.
வேலைக்கு போய் சம்பாதிச்சிட்ட. கல்கா
இவங்களுக்கு கொடுத்த பட்சத்தில் மீன் அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது வண்டிக்காரங்க, அதாவது இவங்க யாருன்னா அவங்க சேல்ஸ் பண்ணுறவங்க பாண்டிச்சேரி பெரிய பெரிய மீன் மார்க்கெட்டை போயிட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க.
சந்தோஷம்தான்.
அவங்க ஒரு பாக்ஸு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். அந்த பாக்ஸு அவங்க இங்கே ரெண்டாயிரத்தி இரநூறுபா இன்றைக்கி வாங்கினாங்க. மீன் எந்த அளவுக்கு வலையிலேருந்து எடுக்கிறோமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா கொஞ்சம் விட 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 அந்த மீன், அந்த மற்ற மீன் இல்லாமல் இந்த மீன் எப்படின்னா ரொம்ப ஒரு கொல கொலன்னு ஆகிடும். அது கெட்டு போன மாரி ஆகிடும், சிவப்பாகி மீன் பிச்சு பிச்சுன்னு வரும். இப்போ பார்க்குறது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே கொஞ்ச நேரம் கழித்து அதை எடுத்தோன்னா அது அப்படியே அந்த ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக ரெட் ஆகிடும். அது யாரும் வாங்க மாட்டாங்க, வேஸ்ட் ஆகிடும்.
பொண்டாட்டிக்கு
மீண்டும் அது கருவாடு போடுறதும் க இது தான். இப்போ ஒரு மழை வர வர சீசனாக இருக்கா, கருவாடு போடுறதும் ரொம்ப கஷ்டம்.
ஒரு வார்த்தை, நீ மட்டும் போய் சம்பாதிச்சிட்ட.
முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ வேகமாக அந்த வலையிலேருந்து எடுக்கிறோமோ அவ்வளோ நல்லது உங்களுக்கு. இல்லைன்னா அந்த மீனும் வேஸ்ட்டாக போகும். எவ்வளோ கொடுத்தாலும் சரி, நம்ம எவ்வளோ வேகமாக எடுக்கிறது தான் முக்கியம். எனக்கு தெரிஞ்சு இவங்க கொஞ்சம் மீன் வரைக்கும் தான் வலையிலேருந்து எடுக்க முடியும். மற்றதெல்லாம் வேஸ்ட்டாக தான் ஆகும். கருவாடு போடலாம், வேறெல்லாம் வேறு எதையுமே பண்ண முடியாது.
ஆ,
அதனால தான் மீன் வேக வேகமாக வலையிலேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. பெண்களும் ஆண்களும் சரி எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க.
மூணு நிமிஷம்.
இங்கே பெண்களும் இதேமாரி வந்து உதவி செய்வாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்தே பழக்கம் இந்தமாரி மீன் வலையிலேருந்து எடுக்கிறது எல்லாம் பழக்கம்.